இன்னமேலலாம் இங்க சொந்த சபூகத்துக்கு நீர் குறித்து ரொம்ப தீவிரமாக எச்சரிக்கை செஞ்சாங்க நமக்கு வெளியிலே ஆபத்து இருக்கு இந்த வெளியில இருக்கிற ஆபத்துங்கிறது அதை எதிர்த்து கொள்ள இத இப்போ வந்து பாசிசத்தை பார்த்து பயந்த பயம் இருக்கா சொல்லுங்க நான் அவனை கண்டவனா பயந்து நான் ஈமானை மாற்றி சொல்கிறேன் அப்படின்னா இல்லை ஒரு நேரம் வரும் பொழுது எதிர்கொள்வோம் போராடுவோம் ஷகிதாக வேண்டிய அவசியம் வந்தால் அதுதான் நம்முடைய ஈமான் ஆனால் இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற குழப்பங்களில் பெருமானார் செல்லல்லாக சில ரொம்ப எச்சரிக்கை செய்தார்கள் தெளிவா இருங்க நான் தான் கடைசி நபி நான் தான் கடைசி நபி எனக்குப் பிறகு நபி என்று யாராவது வாதிட்டு கொண்டு வந்தால்